Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தா வைகுண்ட ஏகாதசி. ஏன்னா அந்த நாளில் வந்து வைகுண்ட வாசலே திறந்திருக்கும். அந்த நேரத்தில் யார் ஒருத்தர் இறக்குறாங்களோ அவங்க வந்து நேராக வைகுண்டத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னா அந்த வைகுண்ட ஏகாதசியை சொல்லலாங்க. இந்த வருஷம் ஜனவரி 2025 வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, நம்ம என்னைக்கு கண் முழிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா வைகுண்ட ஏகாதசி வந்து 2 நாள் வருது, வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்லி 2 நாள் வருது. இந்த 2 நாளில் என்னைக்கு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு நைட்டு கண்ணு முழிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த டவுட்டு எனக்குமே இருந்தது. என்னோடய டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டேன். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. ஒரு ஆண்டு ஃபுல்லாக ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி நாளை சொல்லலாங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதோட வாழும்போதே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய நாள் அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி நாளை சொல்லலாங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் யார் ஒருத்தர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையோடு பெருமாளோட திருவடிகளே கதி அப்படின்னு அவர் காலை பற்றி கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பெருமாளோட பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போ தொடங்கி எப்போ முடிக்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கே இருக்குங்க. வைணவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் நாள் அப்படின்னா அது வந்து வைகுண்ட ஏகாதசி தினந்தாங்க. மாதந்தோறும் 2 ஏகாதசி வீதம் வருஷத்துக்கு வந்து 24 அப்படி இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் எல்லா ஏகாதசிகளையும் விட ரொம்ப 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 முக்கியமான விரத நாளாக பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து ராத்திரி கண் விழிச்சா பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இதனால தான் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறத நிறைய பேர் வந்து வழக்கமாக வச்சிட்ருக்கிறாங்க. இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி டிசம்பர் அப்படின்னு 2 வைகுண்ட ஏகாதசிகள் வந்திருக்குங்க. இதில் வந்து முதல்ல வர வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இது வந்து கிருத்திகை நட்சத்திரமும் வர நாளில் வர்றது இன்னுமே கூடுதல் விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு தொடங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரை மட்டும்தான் ஏகாதசி திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து துவாதசி திதி தொடங்கிடுதுங்க. இதனால் ரெண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்குங்க. எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கணும், எந்த நாளில் விரதத்தை தொடங்கி எப்போ வந்து பாரணை செய்து உபவாசத்தை நிறைவு செய்யணும் அப்படின்ற குழப்பமும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்குங்க.
வைகுண்ட ஏகாதசி விரதம் தொடங்குற நாள் ஒரு நாளில் சூரிய உதய நேரமான காலை 5:50 முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி இருக்கோ என்ன நட்சத்திரம் இருக்கோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் வந்து சொல்லுதுங்க. அந்த வகையில் ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு பிறகு தான் வந்து ஏகாதசி திதி தொடங்குது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக நம்மளால் கருத முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனவரி 10ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போது தான் ஏகாதசி திதி இருக்கிறதுனால அந்த நாளை தான் வைகுண்ட ஏகாதசி தினமாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்க. பெருமாள் வழிபாட்டினையும் நாம் வந்து வெள்ளிக்கிழமை தான் செய்யணுங்க. இப்போ எப்போ கண் முழிக்கணும் அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்கினாலும் அன்னைக்கு காலையிலேயே நம்ம வியாழக்கிழமை காலையிலேயே வந்து விரதத்தை தொடங்கினுங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே உபவாசமாக இருந்து ஜனவரி 9ஆம் தேதி ராத்திரி கண் முழிக்கணுங்க. அதாவது வியாழக்கிழமை நைட்டே நம்ம கண் முழிக்கணும். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை எல்லா கோவிலும் சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லப்படுகிற பரமபத வாசல் வந்து திறக்கிற நிகழ்ச்சி நடக்குங்க. அதாவது சொர்க்க வாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபடணும் அப்படின்றது தாங்க ஐதீகம். ஜனவரி 9ஆம் தேதி ஃபுல்லாகவே உபவாசமாக இருந்து அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக கண் முழிக்கணுங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி 10ஆம் தேதி காலையில் சொர்க்க வாசல் திறப்பை தரிசனம் செய்யலாங்க. இப்போ கோயிலுக்கு போய் செய்ய முடியலனாலும் நம்ம டிவியில் கூட பார்த்துக்கலாங்க. ஏன்னா எல்லாராலையும் கோவிலில் போய் தரிசனம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியாதவங்க நம்ம டிவியில் கூட பார்க்கலாம். எல்லா டிவியிலும் லைவாகவே காட்டுவாங்க. இப்போ எப்போ விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னா ஜனவரி 10ஆம் தேதி பகலில் 2 மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் எல்லா காய்கறிகளையும் 21 27 காய்கறிகளெல்லாம் சேர்த்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து படையல் போட்டுட்டு நம்ம வந்து உபவாசத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்க. அதற்கு பின்னாடியே நம்ம தூங்காமல் விரதத்தை தொடரணுங்க. அன்னைக்கு ராத்திரி, அதாவது வெள்ளிக்கிழமை ராத்திரி விளக்கேற்றி வழிபட்டுட்டு பெருமாளுக்கு பூஜை செஞ்ச பிறகு தான் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. ஜனவரி 10ஆம் தேதி ராத்திரி தூங்கிக்கலாங்க. ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி பகலில் கூட தூங்கக்கூடாது. இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது பொதுவாக வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். வியாழக்கிழமையே காலையில் உபவாசத்தை தொடங்கி அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து அன்னைக்கு நைட்டு கண் முழிச்சிட்டு காலையில் எழுந்து சொர்க்கவாசல் திறப்பில் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு 2 மணிக்கு மேலே காய்கறிகள் எத்தனை காய்கறிகள் கிடைக்குதோ அந்த காய்கறிகளை சமைச்சு படையல் போட்டு பாரணை செய்து விரதத்தை வந்து நம்ம முடிச்சுக்கலாங்க. தூங்கக்கூடாது அப்படின்றது வியாழக்கிழமையும் தூங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கலாம். வியாழக்கிழமை பகலில் தூங்கக்கூடாது. வியாழக்கிழமை நைட்டு, அதே போல் வெள்ளிக்கிழமை காலையில் தூங்காமல் வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கிக்கலாங்க. இது எல்லாராலையும் செய்ய முடியுமா? இது கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும்னா இதுக்கு விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தா இதுதாங்க. அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. பெருமாள் இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து காட்சி கொடுப்பாரா, இப்படி இருந்தால் தான் நமக்கு அவருடைய அருளை கொடுப்பாரா அப்படின்னு கிடையாது. இது காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு முறைங்க. அந்த காலத்துலலாம் அப்படின்னா அக்கத்து வீடு பக்கத்து வீடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கண்முழிச்சு பெருமாளோட பாடல்களை பாடுறது, பெருமாளோட வரலாறை சொல்கிறது அப்படின்னு செய்வாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. அவங்கவுங்க தனித்தனியாக இருக்கிறதுனால யாருமே ஒன்றா சேர்ந்து இப்போ தனியாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா என்னதான் நம்ம வந்து அந்த வரலாறை கேட்டாலும் சரி, டிவியில் பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக தூக்கம் வந்துடுங்க. ஒரு 4 பேராக சேர்ந்து இருந்தோம்னா தூக்கம் வராது. ஆனால் அது வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இல்லைங்க. நான் எப்படி இருப்பேன் அப்படின்னா காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சொர்க்கவாசல் திறக்கிறத வந்து டிவியில் தாங்க பார்ப்பேன். லைவாக என்னால் போய் பார்க்க முடியாது. பெருமாள் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பொழுது விடிஞ்சதும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பரமபத வாசல் திறந்து தான் இருக்கும். அந்த வழியாக போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவேங்க. வந்துட்டு சாயந்தரமாக வந்து என்ன படையல் செஞ்சு போட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சு என்னுடைய வழிபாடை முடிச்சுப்பேங்க. ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங் என்னால் இருக்க முடியுமானா கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது. எனக்கு லோ ப்ரெஷர் இருக்குது, உடம்பு பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்படின்றதுனால எளிமையான உணவாக எடுத்துப்பேங்க. காஃபி டீ எடுத்துக்கிறது, கஞ்சி மாதிரி ஜூஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் எடுத்துப்பேன். ஒரு சிலர் வந்து வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. தண்ணியாவது குடிச்சிக்கலாம், தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ நம்மளாலலாம் அந்த அளவுக்கு முடியாதுங்க. நான் வந்து எளிமையான உணவை எடுத்துகிட்டு விரதம் இருந்து என்னுடைய வழிபாடு செய்வாங்க. எனக்கும் ஆசை தான் ராத்திரி ஃபுல்லாக கண் முழிக்கணும். ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்தால் கூட நமக்கு தூக்கம் வராதுங்க. கண் முழிச்சு பெருமாளோட வரலாறுகளை நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு பெருமாளை மனப்பூர்வமாக வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்குது. பட் நம்ம மட்டுமே ஆசைப்பட்டால் முடியாது. வீட்டில் எல்லாரும் தூங்குறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே தூங்குறாங்க. நாம் மட்டுமே கண் முழிச்சு இருந்து என்னதான் நம்ம வந்து அந்த வரலாறுகள் பாடலெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வந்துடுங்க. அதனால் என்னால் வழிபாடு செய்ய முடியல. ஊரில் இருக்கும்போது கண்டிப்பாக கண் முழிச்சு எல்லாருமே முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு தூக்கம் வராது. ஜாலியாக பேசிக்கிட்டு நம்ம பெருமாளோட வரலாறுகள், திருப்பதி கதைகள் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு தூக்கம் வராதுங்க. ஆனால் நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து ஒரு தரம் கூட வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் முழிச்சது கிடையாதுங்க. இப்படி தான் வழிபாடு செஞ்சுப்பேன். சொர்க்க வாசல் திறக்கும் போது தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த டைமில் கூடுமான வரைக்கும் எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயே சொர்க்க வாசலை பார்த்துட்டு நம்ம வீட்லேயே எளிமையாக பெருமாள் பூஜை பண்ணிவிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு கூட தரிசனம் பண்ணிக்கலாங்க. நான் அப்படி தான் செய்வேன். இதுதான் கரெக்டான முறையான்னு கேட்டால் தெரியாதுங்க. என்னுடைய மன திருப்திக்காக நான் வழிபாடு செஞ்சுப்பேங்க. எந்த வழிபாடு செஞ்சாலும் எந்த பூஜை செஞ்சாலும் நாம் முழு திருப்தியோடு செய்யும்போது அதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நான் வழிபாடு செஞ்சுப்பேன். உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க.
இன்றைக்கி வந்து வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி விரதம் என்றைக்கு ஆரம்பிக்குது, என்றைக்கு முடியுது, என்றைக்கு கண் முழிக்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும், ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.